அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த ஜெபமாலை மாதத்தில் ஜெபமாலை புனிதர்கள் என்னும் தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஜெபமாலை புனிதரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று புனித அல்போன்ஸ் லிகோரியாரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். புனித அல்போன்ஸ் லிகோரியார் துறவின் மிகவும் புகழ்பெற்ற ஒரு புனிதர், பன்முக ஆளுமை கொண்டவர். அவரை பற்றிய அவரது சிறப்புகளை வாசித்தால் நமக்கு வியப்பாக இருக்கிறது. அவர் ஆயர், ஆன்மீக எழுத்தாளர், இசைஞர், ஓவியர், கவிஞர், வழக்கறிஞர், தத்துவியலாளர் மற்றும் இறையியல் அறிஞர் என்று பல முகங்களை கொண்டவராக இருந்திருக்கின்றார். திருச்சபையால் மறை வல்லுநர், டாக்டர் ஆஃப் the church என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார். மீட்பரின் சபை, ரிடம்டரிஸ்ட் என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா, மறையுரையாளர்களுடைய அந்த சபையை தோற்றுவித்தவர் புனித அல்போன்ஸ் லிகோரியார். இத்தனை சிறப்புகளுக்கு சொந்தக்காரர் அல்போன்ஸ் லிகோரியார். அவர் எழுதிய மிகவும் புகழ்பெற்ற ஒரு நூல்தான் மரியன்னையின் மேன்மைகள், த குளோரிஸ் ஆஃப் மேரி. இந்த நூலை வாசிக்காத பிற்கால புனிதர்களே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு நூல்தான் குளோரிஸ் ஆஃப் மேரி, மரியன்னையின் மேன்மைகள். அந்த நூலில் அவர் அன்னை மரியாவை பற்றி மிக விரிவாக எழுதியிருக்கிறார். அவருடைய காலத்தில் ஜான்சனிசம் என்கிற ஒரு தப்பறை கொள்கை இருந்தது. இவர்கள் அன்னை மரியாவின் பக்தியை, மரியன்னை வணக்கத்தை தாக்கி பேசினார்கள், எழுதினார்கள். எனவே அவர்களுக்கு மறுப்பு தெரிவிக்கின்ற வகையில் புனித அல்போன்ஸ் லிகோரியார் இந்த மரியன்னையின் மேன்மைகள் என்னும் நூலை எழுதியிருக்கிறார். மிகப்பெரிய நூல். அந்த நூலில் முதல் அதிகாரத்தில் கிருபதயாவத்துக்கு மாதாவாய் இருக்கிற எங்கள் ராக்கினியே வாழ்க, எங்கள் ஜீவியமே, எங்கள் தஞ்சமே, எங்கள் மதுரமே வாழ்க. ஒவ்வொரு வரிக்கும் ஒரு அதிகாரத்தை அவர்கள் பத்து அதிகாரம் எழுதியிருக்கிறார். நானூறு பக்கங்கள் கொண்ட நூல் இந்த மரியன்னையின் மேன்மைகள் என்னும் நூல். இதில் இந்த முதல் அதிகாரத்தில் இந்த ஜபத்தை பற்றி மட்டுமே எழுதியிருக்கிறார். தொடர்ந்து மரியன்னையினுடைய விழாக்களை பற்றி, மரியனின் உண்மை நம்பிக்கை பேருண்மைகளை பற்றி எல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். மிகச்சிறந்த ஒரு நூல். எல்லாரும் கண்டிப்பாக மரியியல் கற்கின்ற அனைவரும் கற்றறிந்து கொள்ள வேண்டிய ஒரு நூல்தான் மரியன்னையின் மேன்மைகள், புனித அல்போன்ஸ் லிகோரியாருடைய நூல். அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் jebamaalai ஜபித்த ஒரு புனிதராக இருந்தார். ஜெபமாலையின் வல்லமையால் தான் அவருடைய பணி வெற்றி அடைந்தது என்று அவரே பலமுறை சொல்லியிருக்கிறார். ஜெபமாலை எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை பற்றி அவர் சில பரிந்துரைகளை சொல்லியிருக்கிறார். வியப்பான பரிந்துரைகள், அவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஒன்று, jebamaalai ஜபிக்கும் பொழுது நாம் மாதாவின் படத்தின் முன்பாகவோ மாதாவின் சுரூபத்தின் முன்பாகவோ நின்று ஜபிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவசர வேளைகளில் நாம் பயணம் செய்கின்ற பொழுது அல்லது நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது நாம் jebamaalai ஜபிக்கலாம், அதில் தவறில்லை. ஆனால் இல்லத்தில் நாம் jebamaalai ஜபிக்கின்ற பொழுது அன்னை மரியாவின் திருவுருவத்தின் முன்பாக, திருப்படத்தின் முன்பாக முழந்தாள் படியிட்டு நாம் jebamaalai ஜபிக்க வேண்டும் என்று புனித அல்போன்ஸ் லிகோரியார் சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு அவர் சொல்லியிருக்கிறார், தனியாக jebamaalai ஜபிக்காமல் பிறரோடு இணைந்து ஜபிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் சில நேரங்களில் தனியாக ஜபிக்கிறோம், அது நல்லது, பாராட்டுக்குரியது. ஆனாலும் பிறரோடு இணைந்து jebamaalai ஜபிப்பது சிறந்தது என்று புனித அல்போன்ஸ் லிகோரியார் சொல்லியிருக்கிறார். jebamaalai என்பது கடின மனத்தவரையும் மனமாற்றம் செய்யும் ஆற்றல் மிக்கது என்பதை அவர் சொல்லியிருக்கிறார். சிறை கைதிகள், குற்றவாளிகள், கடின மனத்தவர்கள், அவர்களையெல்லாம் jebamaalai ஜபித்து நான் மனம் மாற்றியிருக்கிறேன் என்று அவர் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, jebamaalai ஜபிக்கின்ற பொழுது ஒவ்வொரு பத்து மணியையும் ஒரு கருத்துக்காக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒரு பத்து மணியை நாம் நோயாளர்களுக்காக ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்னொரு பத்து மணி ஜெபமாலையை நாம் குழந்தை செல்வத்துக்காக காத்திருப்போருக்காக ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்னொரு பத்து மணிகளை நாம் இளைஞர்களுக்காக, இளம்பெண்களுக்காக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆகவே ஒவ்வொரு பத்து மணியையும் ஒரு கருத்துக்காக பரிந்துரைத்து ஒப்பு கொடுப்பதையும் புனித அல்போன்ஸ் லிகோரியார் நமக்கு ஒரு அறிவுரையாக தந்திருக்கிறார். ஆகவே துறவின் வரலாற்றில் புகழ்பெற்ற இந்த மரியன்னை punithargal நாம் எவ்வாறு ஜபிக்க வேண்டும், எவ்வாறு ஜெபமாலையை ஜபிக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே நாமும் நாள்தோறும் குடும்பமாக இணைந்து மாதாவின் திருவுருவத்தின் முன்பாக முழந்தாள் படியிட்டு jebamaalai ஜெபிப்போமாக. இந்த ஜெபமாலையை நாம் பிறருக்காக ஒப்பு கொடுக்க வேண்டும், நமக்காக அல்ல. யாருக்கெல்லாம் நம்முடைய ஜெப உதவி தேவைப்படுகிறதோ அவர்களுக்காக நாம் பரிந்து மன்றாடி இந்த ஜெபமாலையை ஒப்பு கொடுப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.